அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு கிரக அமைப்பால் கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஏழு நாட்களில் எப்படி காணப்படுகின்றன, இந்த ஏழு நாட்களுமே அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஏதாவது பிரச்சனைகளானது வந்து தொடர இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு பிரச்சனையில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மீளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளலாம். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்த தகவலை இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொருளாதார வசதிகளானது உங்களுக்கு நல்லபடியாகவே வந்து பார்த்திங்கன்னா நீடிக்குங்க. எனவே கூடுதல் செலவுகளானது ஏற்பட்டாலுமே உங்களால் அதை வந்து பார்த்திங்கன்னா சமாளித்து விட முடியும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது பொறுமையானது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே இடையில வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தால் இப்பொழுது சரியாகிவிடும். அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை சற்று இழுபறிக்கு பிறகே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிகாரிகள் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பு காட்டினாலுமே அதே போல் ஆதரவாகவும் வந்து இருப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது உங்களுக்கு கிடைக்கும். பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பானது நன்றாக இருக்குங்க. புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கலாம். அனுகூலமாகவும் உங்களுக்கு முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடிய வாரமாக இது இருக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகையானது கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து இருக்கிறார். அதனால் பணத்தட்டுப்பாடானது வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்களை சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா விலக்குவது நல்லது. சந்திரன் தொழிலுக்கு நன்மையை வந்து தருவார். அதனால் வசீகரமான பேச்சால வாடிக்கையாளர்களையும் நீங்கள் பெறுவீர். செவ்வாய் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதனால எதிர்பாராத வகையில் வருந்தத்தக்க நிகழ்ச்சிகளானது நடக்கலாங்க. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிடிவாதத்தை வந்து காட்டாதீர்கள். புதன் ஒன்பது எட்டாம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரு. அதனால் துணிந்து எந்த ஒரு காரியமும் நீங்கள் செய்வீர்கள். காதலில் வெற்றிகளானது ஏற்படுங்க. லாட்டரி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதனால மனம் வந்து பார்த்திங்கன்னா அலைவாய்ந்து கொண்டு இருக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக வந்து நடப்பார்கள். மருத்துவ செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா கைமீறி போகலாம். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் வந்து இருப்பது சுயநலமாக எந்த ஒரு காரியமும் நீங்கள் செய்யாதீர்கள். தேடி வரக்கூடிய வாய்ப்பை இப்பொழுது கை நழுவ விடாதீர்கள். சனி பகவான் மூன்றாம் வீட்டில் வந்து இருப்பதனால வீண் மனக்கவலைகளானது உங்களுக்கு அகலும். சிலருக்கு பதவி உயர்வுகளானது கிடைக்கும். பங்கு சந்தைகள் ஏற்றமாகவே உங்களுக்கு இருக்குங்க. ராகு நான்காம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளானது வரும். கணவன் மனைவி உறவுகளானது இப்பொழுது இணக்கமாக இருக்காது. கேது பத்தாம் இடத்தில் வந்து இருப்பதனால அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் உண்டாகும். குடும்பத்தில் புதிய ஜீவனானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகத் தொடங்கும். இந்த வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே நீங்கள் அனுசரித்து செல்லக்கூடிய திறமையானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்துமே இப்பொழுது கைகூடும். விரோதிகளும் உங்களுக்கு இப்பொழுது நண்பர்களாவார்கள். மறைமுக எதிர்ப்புகளானது விலகுங்க. பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். கடன் விவகாரங்களில் இருந்து வந்த தேக்க நிலைகளானது இப்பொழுது மாறும். வழக்குகளில் இருந்து வந்த தொய்வுகளானது நீங்கி வேகங்களானது எடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது உங்களுக்கு குறையுங்க. விரிவாக்கங்கள் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலம் லாபங்களானது கிடைக்க பெறலாம். அதே போல மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகளானது உண்டாகுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பார்கள். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு தகுந்த சம்பளத்துடன் கூடிய நல்ல வேலைகளானது வந்து கிடைக்குங்க. குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்களானது கிடைக்க பெறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வீடு மனை வாங்குவதற்கான தடைகளானது இப்பொழுது அகலும். பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளானது விலகுங்க. கலைத்துறையினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. அரசியல்வாதிகள் கடின உழைப்புக்கு பின்னே வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களை அடைவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்களானது உண்டாகும். உங்களுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். எதிலுமே எச்சரிக்கையானது வந்து தேவை. பண வரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகங்களும் உண்டாகும். மன மகிழ்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். அதே போல் நீங்கள் நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் வந்து கிடைக்க பெறுவீர். உங்களுடைய வாக்கு வன்மையானது அதிகரிக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகளானது நீங்கும். ஆரோக்கிய குறைபாடுகளானது நீங்குங்க.
மனசோர்வுகளானது இப்பொழுது அகலும். உங்களிடம் இருக்கக்கூடிய நிதானங்களானது இப்பொழுது அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்களானது கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரங்கள் தொடர்பான வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் அனைத்துமே இப்பொழுது மேலதிகாரிகள் மூலமாக கிடைக்கும். பொறுப்புகளானது உங்களுக்கு கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் மூலமாக மகிழ்ச்சியானது உண்டாகுங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய்களானது உங்களுக்கு ஏற்படலாம். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா பணம் செலவு செய்து நீங்கள் தேவையானவற்றையே வந்து பார்த்திங்கன்னா வாங்கி விடுவீர்கள். மனதில் உற்சாகங்களானது உங்களுக்கு பிறக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்திடும். அதற்கு முன்பாக ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுவது நல்லது. அதே போல் அரசியல்வாதிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய நபர்களை இப்பொழுது சந்திக்க வேண்டியும் இருக்கும். மாணவர்களுக்கு பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபார போட்டிகளானது உங்களுக்கு குறையலாம். பண வரவுகளும் இருக்கும். புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களானது ஏற்படும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி உறவினர்களுடைய வருகையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. குடும்ப செலவுகளும் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். வெளியூர் பயணங்களின் போது கவனங்களானது உங்களுக்கு ரொம்ப அவசியம். மேலுமே அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு எடுப்பது நல்லது. பணவரவுகள் திருப்தியை கொடுத்தாலுமே உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் வந்து செல்ல நேரிடலாம். அதே போல் உடல் ஆரோக்கியத்திலுமே கவனங்களானது வந்து தேவைப்படுகிறது. புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையானது தேவை. வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியோர்களினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியங்கள் தன்னம்பிக்கையானது உண்டாகுங்க. துணிச்சலுடன் எந்த ஒரு காரியத்திலுமே நீங்கள் ஈடுபட்டு சாதகமாக செய்து முடிப்பீர்கள். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக வந்து அமையுங்க. அதே போல் இந்த வாரத்தில் வெற்றியும் மங்கள பலன்களும் வந்து நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய வீட்டிலும் வெளியிலும் ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய உதவியினால் பெரிய வாய்ப்புகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்க முடியும். நீங்கள் வித்தியாசமான ஆற்றலை உணர்வீர்கள். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்குங்க. இதனால் சோர்வும் உடல்நல பிரச்சனைகளானது சந்திக்க வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளது. மேலுமே தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்களில் மேலதிகாரிகள் சக ஊழியர்களினுடைய ஆதரவினால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலைகள் சரியான நேரத்தில் முடிக்க முடியும். சிலருக்கு பதவி உயர்வுகளானது கிடைக்கும். காதல் துணையுடன் மனக்கசப்புகளானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கவனங்களானது உங்களுக்கு தேவைப்படுகிறது. குழந்தைகள் தொடர்பாக நல்ல செய்திகளும் மகிழ்ச்சி மரியாதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரித்து காணப்படும்.
சொல்ல போனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் வந்து பெருசாக எந்த ஒரு பாதிப்புகளும் இருக்காதுங்க. ஆனால் பண விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே வந்து காணப்படுது. ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தேவையில்லாத செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையும் வீண் வம்பு வழக்குகள்லாம் ஏற்படுறதுக்கு இப்போ வந்து கிடையாது. ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு இல்லைங்க. இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சுமூகமாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு என்ன தேவைப்படுகிறதோ அந்த ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.